தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்தநாளை முன்னிட்டு மேலப்பாளையம் ஜின்னா திடலில் குட் ஃப்ரெண்ட்ஸ் கேரம் கிளப் சார்பில் கபடி விளையாட்டுப் போட்டி மற்றும் கேரம் போர்டு விளையாட்டுப் போட்டி ஆகிய போட்டிகள் நடைபெற்றது. இதன் பரிசளிப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை இரவு நடைபெற்றது. பாளையங்கோட்டை எம்எல்ஏ அப்துல் வகாப் கலந்து கொண்டு போட்டியில் வென்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் திமுக மேலப்பாளையம் பகுதி செயலாளர் துபாய் சாகுல், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான கே எஸ் ரசூல் மைதீன், மேலப்பாளையம் மண்டல தலைவர் கஜிதா இக்லாம் பாசிலா, மாமன்ற உறுப்பினர்கள் ஆமினா சாதிக், ரம்ஜான் அலி, சபி அமீர் பாத்து, திமுக மத்திய மாவட்ட வழக்கறிஞர் முகமது நயினார், நாற்பத்தி ஐந்தாவது வார்டு வட்ட செயலாளர் சாலி மௌலானா, தமுமுக நிர்வாகிகள் தேயிலை மைதீன், ஆட்டோ காஜா மற்றும் திமுக நிர்வாகி புகாரி உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஏற்பாடுகளை ஜம்மி மற்றும் மூலன் அன்வர் ஆகியோர் செய்திருந்தனர்.
ஜாஃபர் அண்ட் பையா வெற்றி கோப்பையுடன் வெற்றியாளர்கள். கேரம் போர்டு அணியின் தொடர்ந்து இருபது நாட்களாக நடைபெற்ற கேரம் போர்டு போட்டியின் வெற்றியாளர்கள் ஜாஃபர் அண்ட் பையா இப்போது சிறப்பு விருந்தினர்கள் கையால் நடைபெற்ற முறையில் இப்போட்டியை நடத்தி கொண்டிருக்கும் குட் ஃப்ரெண்ட்ஸ் கேரம் கிளப்பின் நிர்வாகிகள். கபடி போட்டி.
ஏ, அந்த இல்ல, அந்த பாப்பானே. ரைட் ரைட். இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க. வீடியோ எடுத்து சார், போட்டோ எடுத்துட்டு வீடியோ அப்படி இருங்க. போட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுத்து.